ஸ்ரீ சாய்நாத சத்திரதம் அத்தியாயம் இரண்டு இப்பணியை செய்வதன் நோக்கம் இதை மேற்கொள்வதில் உள்ள திறமையின்மையும் துணிவின்மையும் காரசார விவாதம் குறிப்பிடக்கூடியதும் முனிவருடைய பட்டமுமான கேமாட்பந்தை வழங்குதலும் கடைசி அத்தியாயத்தில் தம்முடைய மூல நூலில் இப்பணியை செய்வதற்கு தகுதியுடையவர்கள் முதலிய வேறு பல அம்சங்களையும் எடுத்து சொன்னார் இந்த அத்தியாயத்திலும் அதையே குறிப்பிட தொடங்குகிறார் இதை எழுதுவதன் காரணம் முதலாம் அத்தியாயத்தில் கோதுமை மாவரித்து அதை கிராம எல்லைகளில் தூவி விட்டதன் மூலம் வியாதியை தடுத்து அடுத்ததான சாய்பாபாவின் அற்புதத்தை கண்டோம் நான் சாய்பாபாவின் மற்றும் பல அற்புத நீலங்களை பெறும் உள்ள கிளர்ச்சியுடன் உம் கேட்டிருக்கிறேன் அக்கிளர்ச்சியே இவ்வழகான பணியாக பொங்கி உருவெடுத்தது சாய்பாபாவின் பெருமையுடைய அற்புதங்களை வருதலானது அவருடைய அடியவர்களுக்கு உற்சாகம் ஊட்டுவதாகவும் அறிவுறுத்துவதாகவும் இருப்பதுடன் அவர்களின் பாவங்களையும் நீக்குமாதலினால் தான் நான் சாய்பாபாவின் புனித வரலாற்றையும் அவருடைய அறிவுரைகளையும் வரைய தொடங்கினேன் ஞானியின் வரலாறு என்பது தர்க்க சாஸ்திரத்துக்கோ பட்டிமன்றத்துக்கோ உரியது அன்று அது உண்மையும் பெரியதுமான வழியையே காண்பி இருக்கிறது தாம் இப்பணியை செய்ய தகுதி உடையவர் அல்ல என்று கேமாட்பம் நினைத்தார் எனக்கு நெருங்கிய நண்பனின் வாழ்க்கையே தெரியாது அப்படியே எனது மனதையும் நான் அறியேன் இவ்வாறு இருக்கையில் வேதங்களால் கூறி கூறவியலாத ஒரு ஞானியின் வரலாற்றையோ அல்லது அவதாரத்தின் குணங்களையோ நான் எங்கனம் எழுதுவேன் ஒரு ஞானியின் வாழ்க்கையை விவரிக்கும் ஒருவனும் ஞானியாகவே இருக்க வேண்டும் வேண்டும் நான் ஞானியின் வாழ்க்கையை வரைவது என்பது மிக கடினமானதாகும் ஒருவன் ஏழ்கடல் ஆழத்தையும் அளவிட்டு விடலாம் துணி யோடனைகளால் ஆகாயத்தையும் அலங்கரித்து விடலாம் இது தீரமைக்க செயலாகும் என்று நான் அறிவேன் இது என்னை பார்த்து பிறர் நகைக்கு இடம் கொடுத்து விடும் என நான் சாய்பாபாவின் அருளை நாடினேன் அடியவர்கள் விரும்பும் வெற்றிகரமாய் முடிவு பெறும் இப்பணியை மேற்கொள்வதற்கு ஞானியர் தம் வாழ்க்கை வரலாற்றை எழுதுவோர்களை கடவுள் விரும்புகிறார் என்று மகாராஷ்டிரத்தைச் சேர்ந்த முன்னோடி கவியும் ஞானியுமான ஸ்ரீ ஞானேஸ்வர் மகராஜ் என்பவர் எடுத்து எம்பியிருக்கிறார் இப்பணியை ஞானிகள் சங்கல்பிக்கின்றார்கள் அடியவன் அம்முடிவை அடைய மறைமுக காரணமாகின்றான் அல்லது கருவியாகின்றான் உதாரணமாக சகவரிடம் ஆயிரத்தி எழுநூறில் கவி மகிப்பதி ஞானிகளின் வாழ்க்கையை எழுத உயர் நோக்கம் கொண்டார் ஞானிகள் அவரை சங்கல்பித்து பணியை நிறைவேற்றி வைத்தார்கள் அம்மாதிரியே சகவரிடம் ஆயிரத்தி எண்ணூறில் சேவையும் அங்கீகரிக்கப்பட்டது முன்னவர் பக்த விஜயம் சந்த விஜயம் பக்த லீலா மிருத் சந்த விலீலா மிருத் என்னும் நான்கு நூல்களையும் பின்னவர் நவீன ஞானியரை பற்றி விவரிக்கப்பட்ட பக்த லீலா மிருத் சந்த சந்தகமிருத் என்ற நூல்களையும் முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு அத்தியாயங்களிலும் ஏழாம் அத்தியாயத்திலும் சாய்பாபாவின் சுவையான வாழ்க்கையும் அவரின் அறிவுரைகளும் நன்றாக சித்தரிக்கப்பட்டிருக்கின்றன இவைகள் சாய்லீலா பத்திரிகைகள் பத்திரிகை பதினொன்று பன்னிரண்டு தொகுப்பு பதினேழு ஆகியவற்றில் தனியாக பதிக்க பதிப்பிக்க பட்டிருக்கின்றன படிப்பவர்கள் அத்தியாயங்களை படிக்க கேட்டு கொள்ளப்படுகிறார்கள் அங்கனமே பாந்திராவை சேர்ந்த திருமதி சாவித்ரி பாய் ரகுநாத் தெண்டுல்கர் தென்றுல்வர் பதிப்பித்துள்ள ஸ்ரீ சாய்நாத் பஜனமாலா என்ற சிறிய அடக்கமான புத்தகத்திலும் சாய்பாபாவின் அற்புத லீலைகள் சித்தரிக்கப்பட்டிருக்கின்றன தாஸ்கனு மகராஜும் பல்வேறு இனிய பாடல்களை சாய்பாபா மீது எழுதியிருக்கிறார் குஜராத்தில் அமிதாஸ் பவானி மேதா என்னும் சிறடியைச் சேர்ந்த ஓர் அடியவர் சாய்பாபாவின் சில நிகழ்ச்சிகளை பதிப்பித்துள்ளார் தட்சிண பிசா சாஸ்

மூழ்கி விலை மதிப்பெற்ற ஞானம் பக்தி என்ற முத்துக்களை எடுக்கலாம் நல் உணர்வில் ஊரை கிடக்கும் மக்களுக்கு அவற்றை கொடுக்கலாம் சாய்பாபாவின் கதைகள் சிறுகதைகள் அறிவுரைகள் ஆகியவை மிகவும் அற்புதமானவை இவ்வுலக வாழ்க்கையினுடைய துன்பம் பெருஞ்சுமைகளை சுமந்து கொண்டிருப்பவர்கள் கவலையால் பீடிக்கப்பட்டோர்கள் ஆகியவர்களுக்கு மன அமைதியையும் மகிழ்ச்சியையும் அவை அளிக்கின்றன வேத அறிவையொத்த விறுவிறுப்புள்ளதும் அறிவூட்டுவதுமான சாய்பாபாவின் இவ் அறிவுரைகள் எல்லாம் கேட்கப்பட்டு நச்சிந்தனை செய்யப்பட்டால் அடியவர்கள் கோரும் பிரமத்துடன் ஐக்கியமாதல் அஷ்டாங்க யோகம் தியானப் பேரின்பம் முதலியவற்றை பெறுவர் எனவே இந்நிகழ்ச்சிகளை பொறுக்கி எடுக்க எண்ணம் கொண்டேன் அதுவே எனது சிறந்த வழிபாடு ஆகும் என்பதாதலின் சாய்பாபாவின் தரிசனத்துக்கு கொடுத்து வைக்காத வெளிய ஆத்மாக்களின் கண்களுக்கு இந்நிகழ்ச்சி தொகுப்புகள் பேருவருகையாக இருக்கும் எனவே நான் சாய்பாபாவின் அறிவுரைகளையும் அஹ் இயற்கையானதும் எதுமான தன்னுணர்வு கருத்துக்களையும் சேகரிக்க முற்பட்டேன் இப்பணியில் பாபாவே என் உள்ளுணர்வை கிளப்பிவிட்டார் உண்மையில் என்னுடைய அகங்காரத்தை அவர் பாகத்தடியில் சமர்ப்பித்து இம்மை மறுமை இரண்டிலும் என்னை பூரண சந்தோஷமாக்குவர் என்று எண்ணினேன் இப்பணிக்கு நானே எனக்கு அனுமதி அளிக்கும்படி சாய் பாபாவை கேட்க முடியவில்லை பாபாவின் நெருங்கி அடியவரான திரு மாதபுர தேஜ்பாண்டே பாபாவிடம் எனக்காக கேட்கும்படி நான் வேண்டிக் கொண்டேன் அவர் எனது எண்ணத்திற்காக பாபாவிடம் வாதாடினார் இந்த அண்ணா சாஹேப் தங்கள் வரலாற்றை எழுத விரும்புகிறார் நான் ஓர் ஏழை பக்திரி என்று கூறாதீர்கள் ஆயின் நீங்கள் சம்மதித்து அவருக்கு உதவி அளிப்பதாக கூறினால் அவர் அன்றி தங்கள் கருணையை இப்பணியை நிறைவேற்றிவிடும் தங்கள் அருள் எதுவும் வெற்றிகரமாக செய்ய இயலாது சாய்பாபா இவ்வேண்டுகோளை திரிச்சவி மடுத்தவுடன் உருகி உதி என்னும் திருநீர் அழித்து ஆசீர்வதித்து தன்னுடைய அஹ் வரம் நல்கும் கரத்தை என் தலைமேல் வைத்து இவர் நிகழ்ச்சிகள் அனுபவங்கள் ஆகியவற்றை தொகுத்து குறிப்புகள் வைத்துக் கொள்ளட்டும் நான் இவருக்கு உதவி செய்வேன் அவர் ஒரு புறக்கருவியே ஆவார் என்னுடைய வரலாற்றை நானே எழுதி என்னுடைய அடியவர்களின் ஆவலை பூர்த்தி செய்ய வேண்டும் அவர் தம் அகங்காரத்தை அறவே களைந்து என் பாதங்களில் சமர்ப்பித்து விடட்டும் வாழ்க்கையில் இங்கனம் செய்பவனுக்கே நான் மிகவும் உதவி புரிகிறேன் என்னுடைய பற்றி என்ன நான் அவருடைய வீட்டில் வகையெல்லாம் பணிபுரிகிறேன் அவருடைய அகங்காரம் சிறுதுளியும் எஞ்சியிடாமல் அறவே அழிக்கப்பட்டு விட்டால் நானே அவரு புகுந்து என் வாழ்க்கை நிகழ்ச்சிகளை நானே எழுதுகிறேன் அடியவர் தம் உள்ளங்களில் எனது நிகழ்ச்சிகள் அறிவுரைகள் பெருநிலையையும் அவர்கள் நிலைப்படுத்தல் மற்றவர் கருத்தை மறுக்க செய்யும் முயற்சிகள் ஒரு பொருளின் நன்மை தீமைகள் இவற்றை பற்றிய விவாதங்கள் இருத்தல் கூடாது என்று பகந்தருனார் விவாதம் என்னும் சொல்லானது கேமாட்பந்த் என்னும் பட்டத்தை நான் பெற்ற நிகழ்ச்சியை விவரிக்க நான் கொடுத்து இருந்த வாக்குறுதியை ஞாபகம் முட்டுகிறது அதையே இப்போது கூறுகிறேன் ககா சாஹேப் திருச்சித் நானா சாஹேப் சாந்தோக்கர் ஆகியவர்களுடன் நான் நெருங்கிய நட்போடு இருந்தேன் அவர்கள் என்னை சீரடிக்கு போய் பாபாவின் தரிசனத்தை பெறும்படி வலியுறுத்தினார்கள் ஆயின் இடையில் கிளம்பிய ஏதோ ஒன்று என்னை சீரடிக்கு போக விடாமல் தடுத்தது லோனா வாலா வைத்தியல் உள்ள எல்லா வழிகளிலும் ஆயின் காட்சம் குறையவில்லை முடிவாக தனது குருவை தன் மகனின் படுக்கைக்கு பக்கத்தில் அமர வைத்தார் இதுவும் கூட பலனளிக்கவில்லை இதை கேள்வியுற்றதும் என் நண்பனின் பையனை காப்பாற்ற முடியாத குருவால் யாது பயன் குரு நமக்கு எதையுமே செய்ய இயலாதவரா இயலாதவரானால் நான் ஏன் சீரடிக்கு போக வேண்டும் இம்மாதிரி இம்மாதிரியாக எண்ணமிட்டு எனது சீரடி விஜயத்தை ஒத்தி போட்டு ஆயின் தடுக்க முடியாதது நிறைவேறியே தீர வேண்டும் அதுவே என் விஷயத்தில் பின்வருமாறு நடைபெற்றது பிராந்திய ஆபீசர் திரு ஞானசாஹேப் சாந்தோர்கர் பஸ்ஸின் பஸ்ஸினுக்கு சுற்றுலா கொண்டிருந்தார் தானாவிலிருந்து தாதருக்கு வந்து பசீனுக்கு செல்லும் வண்டிக்காக காத்து கொண்டிருந்தார் இடையில் பாந்த்ராவுக்கு செல்லும் ஒரு வண்டி வந்தது அதில் அவர் ஏறி அமைந்து பாந்த்ராவுக்கு வந்து என்னை கூப்பிட்டு அனுப்பினார் நான் சிறடி விஷயத்தை கைவிட்டது குறித்து என்னை கடிந்தார் எனது சிறடி பயணத்தை பற்றி நானாவின் வாக்குவாதங்கள் திருப்தி அளிக்க கூடியதாகவும் உற்சாகமூட்டுவதாகவும் இருந்தன எனவே நான் அன்றிரவே சீரடி புறப்பட திட்டமிட்டேன் என்னுடைய சாமான்களை கட்டி முடித்து சீரடிக்கு புறப்பட்டேன் தாதருக்கு போய் அங்கிருந்து போகும் வண்டியை பிடிக்க திட்டமிட்டு தாதருக்கு பயணச்சீட்டு பெற்று வண்டியில் அமர்ந்திருந்தேன் வண்டி புறப்பட இருக்கும் போது ஒரு முஸ்லிம் பெரியவர் விரைவாக எனது பெட்டிக்கு வந்த எனது மூட்டை முடிச்சுகளை பார்த்துவிட்டு போகும் போகுமிடம் என்ன என்று கேட்டார் நான் எனது திட்டத்தை கூறினேன் பின்னர் அவர் என்னை தாதரில் நிற்காமல் போரி பந்தருக்கே நேராக போகும்படியும் ஏனெனில் மண்மாட்டு மேல் தாதரில் நிற்காது என்றும் அறிவுறுத்தினார் இவ் அற்புதம் நிகந்திராவிடின் சிறடிக்கு திட்டமிட்டபடி அடுத்த நாளே போய் சேராதிருந்திருப்பேன் பல ஐயங்கள் என்னை கடுமையாக தாக்கி கூடும் ஆயின் அடுத்த நாள் காலை ஒன்பது பத்து மணிக்குள்ளாகவே சிரடியை அடைந்தேன் எனக்காக காத்துண்டிருந்தார் இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் நிகழ்ந்தது யாத்ரீக அடியார்களுக்கு ஒரே ஒரு தங்கமிடம்தான் இருந்தது அது சாடேயினுடைய வாடாவாகும் குதிரை வண்டியில் இருந்து இறங்கிய பின்னர் பாபாவின் தரிசனம் பெற ஆவலாய் அங்கிருந்தே அசூதி நின்று திரும்பி வந்த பெரும் அடியவரான தாத்யா சாஹேப் நூல்வர் சாய்பாபா வாடாவின் மூலையில் இருக்கிறார் முதலில் ஒரு முன்னோடி தரிசனம் செய்துவிட்டு குளித்தவின் சாவகாசமாக பார்க்கலாம் இதை கேட்டவுடனே நான் பாபாவிடம் ஓடி சாஸ்தாங்க நமஸ்காரம் செய்தேன் எனது மகிழ்ச்சிக்கு எல்லையில் சாந்தோட்டர் என்னிடம் அதிகமாகவே கண்டேன் என்னுடைய புலன்கள் எல்லாம் திருப்தி அடைந்தன நான் பசி தாகத்தை மறந்தேன் சாய் சாய்பாபாவின் பாதத்தை தொட்டவுடனே நான் வாழ்க்கையில் அதிக புத்துணர்ச்சி கொண்டவனாக மாறினேன் என்னை இச்செயரில் இடைவிடாமல் தூண்டி சாய்பாபாவின் தரிசனத்துக்கு உதவி புரிந்தவர் கடமைப்பட்ட கடமைப்பட்டதை கரு அவர்களை உண்மை உறவினர்களாக நினைக்கிறேன் அவர்களுடைய கடனை நான் திருப்பி தர முடியாது அவர்களை நினைக்கிறேன் அவர்கள் முன் விழுந்து வழங்குகிறேன் சாய்பாபாவின் தரிசனத்தில் உள்ள மூதனமானது நான் கண்டவாறு நம்முடைய எண்ணங்கள் மாறுகின்றன முன்னே கருமங்களின் வலிமை அளிக்கப்படுகின்ற அல்லது நிலை அதிகரிக்கப்படுகிறது அதிகரிக்கிறது நீங்கள் சாய்பாபாவை கண்டு விட்டீர்களான சாய்பாபா சாய்பாபாவாகவே தோற்றமளிக்கிறது குருவின் தேவையை பற்றி எனக்கும் பாலாசாஹேப் பாடேக்கும் இடையில் ஒரு சூடான விவாதம் நாம் நடைபெற்றது நம் சுதந்திரத்தை நாம் ஏன் ஏன் வேண்டும் அடைய வேண்டும் என்று நாம் நாம் நம்முடைய கடமையை செய்ய வேண்டி இருக்கையில் ஏன் குரு தேவைப்படுகிறார் ஒருவன் தன்னாலான முயற்சிகளை செய்து தன்னை தானே காப்பாற்றி கொள்ள வேண்டும் சோம்பேறியாக தூங்குவதைத் தவிர வேற எதையும் செய்யாத ஒருவனுக்கு குரு என்ன முடியும் நான் எண்ணத்துக்கு வாதாடினேன் திரு பாடே கருமத்து அதாவது தலைவிதிக்காக வாதாடி கூறியதாவது நடப்பது நடந்தே தீரும் பெரியோர்கள் எல்லாம் தோல்வி தோல்வியுட்டிருக்கிறார்கள் மனிதன் ஒரு வழியில் நினைக்க தெய்வம் வேறு வழியில் செயல்படுகிறது உம்முடைய புத்தி தள்ளிவிடுக பெருமையும் அகங்காரமும் உமகூதவாது கொள்கைகள் மாறுபாடுகள் இவற்றுடன் இவ்விதா விவாதம் ஒரு மணி நேரத்துக்கு மேல் நடைபெற்றும் வழக்கம் போல ஒரு முடிவும் காணப்படவில்லை நாங்கள் களைப்படைந்து விட்டதா முடிவாக நான் மன அமைதியை இழந்தேன் அபிமானம் அகங்காரம் இவை இல்லாவிடில் விவாதமே இல்லை என கண்டேன் அகங்காரமே விவாதத்தை வளர்க்கிறது என்று கூறலாம் பிறகு நாங்கள் மசூதிக்கு மற்றவர்களுடன் சென்ற போது காபா சாஹிப் பாபா பின்பறுமாறு வினவினார் சாடே வாதாவில் என்ன நடந்து கொண்டிருந்தது விவாதம் எதை பற்றியது என்று கூறி என்னை உற்றி நோக்கி மேலும் வினவியதாவது கேமாட்பந்த் என்ன கூறுகிற இவ்வார்த்தைகளை கேட்டு நான் மிகவும் ஆச்சரியம் அடைந்தேன் நான் தங்கியிருந்ததும் விவாதம் நடந்ததுமான சாதே வாதாவானது மசூதினன்று நல்ல தூரத்தில் இருக்கிறது சர்வ வியாபியையும் சர்வ வியாபியாயும் அகத்திலிருந்து ஆட்டி வைப்பவராகவும் இல்லாவிடில் எங் எங்களது விவாதத்தை பாபா எங்க முடியும் சாய்பாபா என்னை பந்த் என்னும் அழைக்க வேண்டும் என்று நான் எண்ணமிட ஆரம்பித்தேன் இச்சொல் கேமத் திரிய பந்த் என்ற வார்த்தையிலிருந்து திரு திருத்தப்பட்டதாகும் இந்த கேமத் திரியபந்த் ஜாதவ அரச வம்சத்தைச் சேர்ந்த ராமதேவ் மகாதேவ் என்ற தேவகிரி அரசுகளின் புகழ்பெற்ற மந்திரி ஆவார் கல்வி கேள்வி நற்பண்புகள் நிறைய பெற்ற அவர் ஆன்மீக விஷயங்கள் அடங்கிய சது சதுர்வர்க சிந்தாமணியை மற்றும் ராஷ்ய சஸ்தி போன்ற பல உயர்ந்த நூல்களின் ஆசிரியரும் ஆவர் கணக்கு பேரேடுகளில் புதிய முறைகளை கண்டுபிடித்து புகுத்தியவரும் மற்றும் மராத்திய சுருக்களத்தின் கர்த்தாவும் ஆவர் ஆனால் நான் முற்றிலும் மாறுபட்டவன் அறிவற்ற ஓட்டமற்ற எதற்காக சூட்டப்பட்டது என்பது விளங்கவில்லை ஆனாலும் அதை குறித்து தீவிரமாக சிந்தித்து அது என் அகங்காரத்தை அழைத்து பணிவாகவும் அடக்கமுட அடக்கமுடனும் இருக்க வேண்டும்

ஏனெனில் மிகவும் புத்திசாலித்தனமாக சாய் சமஸ்தானத்தின் நிர்வாகங்களை கவனித்து எல்லா கணக்குகளையும் நன்றாக வைத்திருந்தது முக்கியமானதும் ஆத்மார்த்த விஷயங்களான ஞானம் பக்தி அபாவின்மை நான் தன்மையின் தன்மையை சரணமிழ் சரணமிழுதல் தன்னை உணர்தல் போன்றவற்றை குறிக்கும் சாய் சச்சரித்திரம் என்ற அத்தகைய சிறப்பான நூலின் ஆசிரியராகவும் இருந்ததை காண்கிறோம் கேமாட்பந்த் பாபா இவ்விஷயத்தை பற்றி என்ன சொன்னார் என்பன பற்றி எவ்வித குறிப்பும் விட்டு வைக்கவில்லை ஆனால் காகா சாஹேப் தீட்சித் இவ்விசயத்தை பற்றி தனது குறிப்புகளை பதிப்பித்துள்ளார் கேமாட்பந்தின் சாய்பாபா சந்திப்பின் அடுத்த நாளில் பாபாவிடம் காகா சாஹேப் தீட்சித் சென்று தீட்சித் சென்றுதான் சிறடியை விட்டு போ சென்றுதான் சிறடிய விட்டு போக வேண்டுமா என கேட்ட பாபா ஆமா ஆமன்ற பிறகு எங்கே போவது என யாரோ கேட்ட பாவா உயர மேலே என்று கூறினார் அம்மா அம்மனிதர் வழி எப்படிப்பட்டது என பாவாவிடம் நிலவினர் பாபா கூறினார் அங்கே போவதற்கு பல வழிகள் உள்ளன இங்கு இருந்தும் அதாவது சீரடியில் இருந்தும் ஒரு வழி உள்ளது பாதை கடினமானது புலிகளும் ஓநாய்களும் வழியில் உள்ள காடுகளில் உள்ளன நான் அதாவது காகா சாஹிப் கேட்டேன் ஒரு வழிகாட்டியை நாம் அழைத்துச் சென்றால் என்ன அதற்கு பாபா கூறினார் அப்போது கடினம் இல்லை புலி ஓனாய் படுகுழிகள் முதலியவற்றில் இருந்து உன்னை விலக்கி உன் குறிக்கோளை அடைய நேரடியாக அழைத்து செல்வர் வழிகாட்டி இல்லை என்றால் காடுகளில் நீ காணாமல் போகலாம் அல்லது படுகுழியில் விழும் அபாயம் இருக்கிறது இந்த நிகழ்ச்சியின் போது திரு தாபோல்கரும் அறை அருகே இருந்தார் இதுவே குரு அவசியமா என்னும் விவாதத்துக்கு பாபாவின் பதில் என்று எண்ணினார் ஒரு மனிதன் சுதந்திரமானவனா அல்லது கட்டுப்பட்டவனா என்னும் விவாதம் ஆன்ம விஷயங்களில் உபயோகமில்லை என்றும் இவ்வத்தியாயத்தின் மராத்தி மூலப்பதிப்பில் பெரிய அவதாரங்களான ஸ்ரீ ராமர் ஸ்ரீ கிருஷ்ணர் முதலியோர் வாழ்க்கையில் தமது குருக்களான வசிஷ்டர் சாந்திபனி முதலியோருடனும் தன்னை அறிவதற்காக சரணமடைந்தார்கள் என்றும் குருவினுடைய உதேசத்தினாலேயே பரமாத்திகம் அடையப்படு அடையப்படுவது என்றும் நம்பிக்கையும் பொறுமையுமே அத்தகைய முன்னேற்றத்துக்கு தேவையான நற்பண்புகளாம் என்பதுமே பாபாவின் திருக்குறிப்பாகும் ஸ்ரீ சாயை பணிக அனைவருக்கும் சாந்தி நிறைவட்டும்